Music director Shan sir, ஒவ்வொரு தடவையும் உங்களை பத்தி நான் பேசும்போது எப்படி இவர்கிட்ட இருந்து நல்ல நல்ல பாடல்கள் வருது அப்படின்ற ஆச்சரியத்தை தாண்டி எப்படி நல்ல நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் இவருக்கு போகுது, இல்ல இவரு கரெக்டா எப்படி பிக் பண்றாருன்ற ஒரு ஆச்சரியம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ பாடல்களை தாண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல வந்து அந்த கேரக்டரோட எமோஷன்ஸை ரொம்ப நெருக்கமாக்கி நம்ம பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிறோம் அந்த கேரக்டரை. ஸோ அப்படியான ஒரு அமேசிங்கான ஒரு மியூசிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக்கல் மெஜிஷியன்னே சொல்லலாம். ஸோ வித் லவ் மூலியமா இந்த வருஷத்துக்கான அக்கௌண்ட்டை ஓபன் பண்றீங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய நல்ல நல்ல படங்கள், நல்ல நல்ல ஆல்பம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. Please welcome Shan sir. ஒரு பெரிய கைத்தட்டலோட ஷான் சாரை கூப்பிடலாம்.
கார்த்திரையாய் சூழ்ந்த இருளறவே பேரொளியாய் நின்ற திருவுருவே ஆசானே என்னை ஆள்பவனே குருநாதா பக்கிரிசாமி. வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஆல்மோஸ்ட் எல்லாரும் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல வேலை பண்ண ஒரு ஆளா என்னால் நிறைய விஷயத்த எங்க படத்தை பத்தி நாங்களே பெருமையா சொல்ல முடியாது. ஆனா இந்த படம் வந்து for many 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 reasons ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. முதல் ரீசன் வந்து அபிஷன் வந்து நான் முதல் முதல்ல மீட் பண்றேன். அவன் வந்து எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி கதை சொல்ல வரும்பொழுது ஆக்சுவலாக முதல் வாட்டி நான் இன்ட்ரெஸ்டடாகவே இல்லை கதை கேட்குறேன். ஏன்னா அவன் ரொம்ப தயங்கி தயங்கி பேசினான். எனக்கு கொஞ்சம் அவுட்ரைட்டாக பளிச்சுன்னு விஷயத்துக்கு வந்தால் தான் பிடிக்கும். அவன் ரொம்ப, I mean, I thought he felt very squeamish. என்கிட்ட பேசுறதுக்கே ஒரு மாதிரி இதுவாக இருந்துன்னு சொல்லி சரி ஸ்கிரிப்ட் கொடுத்துருவான் படிக்கிறேன்னு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அந்த சந்திரமுகி மாதிரி திடீர்னு அப்படியே இந்த ஸ்கிரிப்டை நரேட் பண்ணும்போது அப்படியே மாறுவான். அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன் அபிஷனோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை. இந்த படத்துல வந்து இவன் இப்படியெல்லாம் ஏன்னா நடிப்பான்னு தெரியும், நடிச்சு காட்டுறது ஓகே. பட் இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து, ஏன்னா இது வந்து ஒரு ஜனரஞ்சகமான அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு படம். I wish him well. But இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது தட் அவன் ஆக்டரா தான் ரொம்ப ஒரு பெரிய இடத்துக்கு போகிறான் அப்படின்றத நான் நம்பிக்கை இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்கு, நிறைய ரொம்ப வித்தகர்களாக சில பேர் இருப்பாங்க, ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்கும். அவங்க படங்களை பார்த்தா நம்ம நிறைய சினிமா கற்றுக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு வைப்ரேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். நான் நிறைய பேரோட பயணிச்சிருக்கேன். பட் அபிகிட்ட இருக்கிற வைப்ரேஷன் வந்து இப்போ அருண் விஸ்வா பிரதர் சொன்ன மாதிரி, அதாவது எல்லாரும் பேசுறது எப்படி இருக்குன்னா வந்து இப்போ நம்ம அபிக்கு சப்போர்ட் பண்ணி அவரு நம்ம சப்போர்ட்னால ஒரு பெரிய டைரக்டர் ஆகிறாரு, நம்ம மியூசிக் பண்ணதுனால அவர் பாட்டுனால கேமரா பண்ணதுனால இந்த படம் பெருசா வந்துடும் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட் பத்தி நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா as much as I have given to his family, I received so much from Abhi in that film. அதே மாதிரி வித் லவ் படத்துல நான் நிறைய ரிசீவ் பண்ணேன். ஸோ அபி thanks. உன்னோட பெரிய இந்த சினிமா பயணத்துல நீ நடிக்கிற ஃபர்ஸ்ட் படத்துல உன் கூட இருக்கிறது நான் வந்து உன்னோட பிரதரா வெல்விஷரா ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் கிடைச்சாரு. ஏன்னா அவர் சொன்னார் நிறைய படங்கள் வந்து இப்போ பண்ணணும்னா ஒரு ஆப்ஷன்ஸ் கிடையாது. இப்போ வந்து நிறைய ஹீரோஸ் வந்து அவங்களால ஒரு அவங்க வளர்ந்து இருக்கிற, அவங்க பெருசா ஒரு இடத்துல இருக்கிற சூழ்நிலையில இருந்து அவங்க திரும்ப இந்த மாதிரி ஒரு சின்ன வாழ்க்கைக்குள்ள வந்து படம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இப்ப தமிழ் சினிமா இருக்கும் பொழுது இந்த காலத்து யங்ஸ்டர்ஸோட இந்த காலத்துல அந்த வாழ்க்கையோடைய ஒரு லென்ஸ் நமக்கு வேணும் சினிமால. அதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுற முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த ப்ரெஷர் இருக்கு. இந்த ஒரு படம் வந்து ஒரு கதாநாயகன் வந்து அந்த படத்தை ஏந்தியே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆக்சுவலா அது வந்து நம்மளோட கலாச்சாரமா இருந்திருக்கு. பட் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறுறது தெரியுது. ஏன்னா வந்து போக போக நமக்கு எல்லாருக்குமே அந்த பங்கு. இப்ப பாருங்க, பேசின எல்லாருமே வந்து பேசுறதுக்கே அவ்வளவு தயங்குறாங்க ஸ்டேஜ்ல. ஆனா அவங்க ஒர்க் எல்லாம் பாருங்க, படத்துல அப்படி இருக்கும். ஸ்ரேயஸோட கேமரா ஒர்க் வந்து I'm big fan. I remember calling him. இந்த படம் வந்து முதல்ல ஸ்ரேயஸ் வந்து டவுட்டா சொன்னாரு, பண்றதா இல்ல, ஏதோ சம் அவருக்கு பிஸியா ஏதோ ஒன்று இருந்தபோது நான் ஸ்ரேயஸ் கால் பண்ணி நீங்க எப்படியாவது இந்த படம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 கேட்டேன், ரெக்வஸ்ட் பண்ணேன். So he's a very busy man. அவர் இந்த படம் பண்ணது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு ஒரு பெரிய லிஃப்ட் ஸ்ரேயஸ். Thank you. ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா நான் உண்மையை தான் சொல்றேன். Okay. And Anaswara, what an artist. சீரியஸாக நான் வந்து அதாவது ஃபீமேல் ரோல்ஸ் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஸ்கோர் பண்ணும்போது நான் பண்ண நிறைய படங்கள்ல ஃபீமேல் கேரக்டர்ஸ் are very strong. ஜெய்பீம்ல வந்து லிஜாவோட கேரக்டர் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் படத்துல வந்து அது பெருசாக இன்ஸ்பயர் பண்ணிச்சு படத்தை. அதே மாதிரி லவர்லையுமே வந்து Gowri Priya's character was very very என்ன சொல்றது, ஒரு காம்பஸ் மாதிரி இந்த படத்தோட மியூசிக்ல சென்சிட்டிவிட்டியை கொண்டு வந்தது அவங்க performance. But I never thought I would whistle for a female character. பயங்கர மாசா பண்ணியிருக்கீங்க படத்துல. நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். I become your fan. And then நான் உங்க படம் நிறைய பார்த்தேன் இல்லை, இந்த படத்துக்கு அப்புறம் நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். I think you fan in me. நீங்க பெரிய ஸ்டார் ஆயிடுவீங்க ஃபார் ஷூர். ஆல்ரெடி நீங்க ஸ்டார் தான், பட் இந்த படம் கண்டிப்பாக அதை இன்னும் பெருசுபடுத்தும்னு நினைக்கிறேன். I'm reserving some special people for the last for reason. Mohanrajan ஐயா, என்ன சொல்லுவேன்னா எதுவும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே அவர் சொல்லிட்டாரு பாட்டோட வார்த்தையிலேயே. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த படத்துல வந்து ஐயோ காதலேன்ற பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, மறந்து போச்சேன்ற பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கு. கீர்த்தி கூட சொன்னார் அந்த பாட்டு ரொம்ப கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கும் அவரோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் படம் பண்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சிம்பிளா உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு லவர் படம் ஒரு ஃபர்ஸ்ட் டிராஃப்டோட எடிட் பார்க்கும்போது பேசின ஞாபகம் இருக்கு. நீ ஒரு பெரிய இயக்குனராக அவர் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நம்மளோட எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவங்க, சினிமாக்காகவே பிரேக் பண்றவங்க வந்து ஜெயிக்கிறத பார்க்கும்போது நமக்கு பர்சனலாக ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ நானும் ஒரு நிறைய பாட்டு பண்ணியிருக்கோம். அதில் சில பாட்டு நான் பாடியிருக்கேன், சில பாட்டு நிறைய பேர் பாடியிருக்காங்க. இருந்தாலும் ஒன்று மிஸ் ஆகிட்டே இருந்தது. தலைவன் யுவன் சார் வச்சு ஒரு பாட்டு நமக்கு பிடிச்ச அந்த பாட்டு ஒன்று பண்ண முடியல. ஏன்னா குட் நைட்ல ஒரு பாட்டு ட்ரை பண்ணோம், அவர் ரீச் பண்ண முடியல. நான் சொல்றேன், தேன் சுடரை பிடிக்கிறவங்களுக்கு அப்படியே ஒரு இன்னொரு ஃப்ளேவர்ல இந்த பாட்டு ஒன்று இருக்கு. அந்த கிளைமாக்ஸ் பாட்டு அவங்க எல்லாம் சொன்னது, அந்த பாட்டு இன்னும் ரிலீஸ் ஆகல. யுவன் சார் அவ்வளோ அருமையா பாடியிருக்காரு. ரொம்ப லாஸ்ட் மினிட் ஆயிடுச்சு, ஆனால் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா பாடி கொடுத்தாரு. இவரோட கண்டிப்பா ஷூரா இந்த வருஷம் மீம்ஸ்ல வந்துருவாரு இவரு. என்ன இதுல ஒரு வருத்தம்னா, எப்பயுமே வேலண்டைன்ஸ் டேவே இருந்தாலும் ஏன்டா இப்படி அடி அடின்னு அடிக்கிறீங்க போட்டு ரிலீஸ் பண்ற பாட்டெல்லாம்.
தலைவன் வந்துட்டாப்ல. ஐயா மணி வணக்கம். ஸோ எனக்கு ஞாபகம் இருக்கு, தேன்சுடரை பாட்டு ரிலீஸ் ஆனபோது நிறைய மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்தது. என்ன நிறைய பேர் திட்டிலாம் மெசேஜ் பண்ணிருக்கீங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பாட்டு பண்றீங்கன்னு திட்டி திட்டி வந்ததும் உண்டு. ஆனா ஒரு கலையோடைய ஒரு அழகான விஷயமே என்னன்னா, நம்ம ஈன்னு இடிச்சுட்டே எப்ப பாரு பேச முடியாது எல்லார்ட்டையும். நவரசங்களும் இருக்கிறது தான் கலை. அந்த நவரசங்களையும் நம்ம வெளிப்படுத்தும் போது தான் நம்ம ஒரு முழுமையான கலைஞனாக ஆக முடியுன்ற அந்த ஒரு நல்ல நோக்கத்துல தான் அதை பண்றோம். யாரையும் வேலண்டைன்ஸ் டே பபிள் பர்ஸ்ட் பண்றதுக்கு அப்படிலாம் பண்ணல. பட் ஆனால் கண்டிப்பா அந்த பாட்டு தான் ரொம்ப பேசப்படுற பாட்டா இருக்கும்னு எனக்கு இப்பவே தெரியுது. அதே மாதிரி மதன், அவன் பேசுவான்னு எனக்கு இந்த நரேஷன் போது தான் தெரியும். அவன் பேசுவான்னு எனக்கு தெரியாது. டூரிஸ்ட் ஃபேமிலியும் சரி, லவர்லையும் சரி, I saw his experience. அதாவது ஒரு ரெண்டு படத்துல ஆல்ரெடி வேலை பண்ணி அந்த படத்துல சும்மா துணியா தொலைஞ்சு அவ்வளோ வேலை பார்த்ததுடைய அந்த அனுபவம் வந்து மதனுக்கு இந்த படம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் எக்ஸிக்யூட் பண்ண. ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்தோட ப்ரெஷர் சுத்தமாக கிடையாது. It was very clear from day one. எனக்கு இப்படி தான் வேணும். என்கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு டேரக்டர் சொல்லி, சார் இந்த ஜாஸ்தியாக நீங்கள் முன்னாடி பண்ணுவீங்களா சார், அந்த மாதிரி ஏன் இப்போ பண்ணுறது இல்லை, அந்த மாதிரி பாட்டு பண்ணலாமா அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. ஏன்னா மதன்ட்ட வந்து என்னன்னா, பார்த்தா சில பேருக்கு அவங்க பலமே தெரியாது, அவங்க பலம் மற்றவங்களுக்கும் தெரியாது. பவியை பார்த்து பார்த்து அப்படிதான் தோணுச்சு, ஐயோ இவன் பலம்லாம் எனக்கு தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு. ஏன்னா அது தெரியாத வரைக்கும் தான் பியூரிட்டி இருக்கும். இப்போ பியூரா ஒரு ஸ்பிரிட் அபியை பற்றி சொன்னாங்களா, அதே விஷயத்த நான் மதனுக்கு ஒரு ரெண்டு மடங்கு சொல்லுவேன். I think is very pure artist with pure intentions. Pollution இல்லை, அவனுக்குள்ள பொல்யூஷன் எனக்கு பெருசாக தெரியல. So I am so lucky to have work with director like you. With love வந்து எனக்கு வந்து இந்த ராம் காம்ஸ்லாம் பிடிக்கும் ஆக்சுவலாக. இந்த சில பேர் சிக் ஃபிளிக்ஸ்லாம் சொல்லுவாங்க. பட் I never thought நம்ம ஊர்ல இந்த மாதிரி இவ்வளோ ப்ரீசியான ஒரு இவ்வளோ டெப்த்தையும் பேசி அதே நேரத்தில் இவ்வளோ ஜோவியலாக பேசின ஒரு நேரட்டிவ் வந்து எனக்கு இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதில்லை. எனக்கு ரொம்ப புதுசாக இருக்கு. இந்த மாதிரி படங்கள் வந்திருக்கலாமா இருக்கலாம். ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன். இந்த படத்தை பற்றி அதிகமாக யாரை யாரை பற்றி பேசுவாங்க, இந்த படம் ரிலீஸ் ஆனதும் மதனை பற்றி தான் பேசுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆனால் நான் சொன்னேன், இனிமேல் கொஞ்சம் இந்த படம் நான் தான் எடுத்திருக்கேன்னு சொல்லணும்னா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்ல. என்ன, நான் ஒரு வாட்டி சூதுகவ்வும் படம் வந்து நானும் வாசிச்சிருந்தேன், ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். நானும் சந்தோஷ் பிரதீப் மூணு பேரும் சத்தியம் தேட்டரில் படம் பார்க்க போகிறோம். அவர் தான் மியூசிக் டைரக்டர், உள்ள விடுங்க. நான் என் ப்ரொடியூசர் வெளில போய் வந்துட்டான். இன்னும் நாங்கள் பார்க்க அவ்வளோ காமெடியாக இருப்போம். ஸோ அதனால நம்ம ஹம்பிளாக இருக்கலாம், சிம்பிளாக இருக்கலாம். அருண் விஸ்வா சொன்ன மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி நம்மளை ஒன்று பண்ணுவோம்.
சிம்பிளாக சொல்லணும்னா பட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த இண்டஸ்ட்ரி எல்லாருக்கும் பண்ணுவாங்க. அது நடக்கணும் எல்லாருக்கும் நான் நினைக்கிறேன். அது நடந்தாதான் இந்த வளர்ச்சி ஒரு மலை ஒரு நாளில் உருவாகுது இல்லை, ஸ்ட்ரென்த் ஒரு நாளில் வந்துடாது. அடி வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்தோம், அப்பதான் நம்ம ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். ஸோ அதனால மதனுக்கு ஒரு ஈவென்ட்ஃபுல்லான சினிமா ஜேர்னியை நான் விஷ் பண்ணுறேன். I wish upon him. இந்த படம் பிளாக்பஸ்டர் ஆகுங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் இல்லை. But I cannot declare it. But I'm telling one thing, மக்களுக்கு ரசிகர்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சு எடுக்கப்பட்ட படம். 2 மணி நேரம் எங்களுக்காக கொடுக்குறீங்க தேட்டரில். அதுதான் எங்கள் மைண்டில் இருந்தது. டெட்லைன்ஸ் இல்லை. நம்ம முதலாளியை பார்த்தீங்களா, அவ்வளோ சில்லா உட்காந்துருக்காருங்க. அவர் தான் பரவாயில்லைங்க, எங்க கஷ்டப்படுறீங்கன்னு வர, அதுவே நமக்கு பயமா இருக்கும். அந்த மாதிரி அவ்வளோ ரிலாக்ஸ்டான ஒரு ப்ரொடியூசர், அவ்வளோ வேலை பண்ணுவார், இது பண்ணுவார், எதுவுமே வெளில காட்டிக்க மாட்டாரு. நான் வந்து சௌந்தர்யா பற்றி லாஸ்ட்டாக தான் பேசுவேன், ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. மகேஷ், நான் முதல்ல உங்களை மீட் பண்ணும்போது I never thought நீங்க இதெல்லாம் உங்களால் பண்ண. ஏன்னா நான் போஸ்டர் என் வீட்டுக்குள்ள மட்டும்தான் ஓட்டல போஸ்டர், எல்லா இடத்துலையும் போஸ்டர்ஸ், எங்க பார்த்தாலும் வித்ல வித்ல வித்லன்னு. யோசிச்சு பாருங்க. ஒரு அபி வந்து புதுசாக டைரக்டரா சக்சஸ் கொடுத்தாச்சு. ஆனால் ஒரு ஆக்டரா இன்ட்ரடியூஸ் ஆகும்பொழுது அபிக்காக இதை செய்யணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் மகேஷ் அதையும் பண்றான். அவனோட டேலண்ட் மேல நம்பிக்கை இருக்கு, மதனோட டேலண்ட் மேல நம்பிக்கை இருக்கு, எங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஒரு முதல் படம் ஒருத்தருக்கு இப்படி கொடுத்தாதான் அவங்களை அப்படி பார்க்கணும் இந்த உலகம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த அக்கறையோட செய்யற அந்த நல்ல மனசுக்காகவே இந்த படம் பெருசா ஜெயிக்கணும், நீங்க பயங்கரமா சம்பாதிக்க போறீங்க. அப்புறம் எடிட்டர் பத்தியும் சொன்னோம். அவர் ஃபர்ஸ்ட் படம்னு சொன்னாங்க. சுரேஷ் ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. என்னோட ஸ்கோரிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப அதில் ஒரு பெரிய ஈஸியாக நான் உணர்ந்தேன். நீங்கள் எடிட் பண்ணது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நிறைய விட்டுருந்தாலும் நான் மன்னிச்சுக்கிறேன். நான் நிறைய பேர் பற்றி பேசணும், நேரமும் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். I will come to Soundarya அவர்கள். It is என்ன சொல்றது, it is very very not easy to be who she is. அவர் சொன்னார்ல ஹம்பிள் அப்படின்னு. சார், நான் அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது நாங்கள் பண்ண போகிற ஒரு அப்போ இருந்த ஒரு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட், அந்த project didn't take off, but நாங்கள் அதுக்காக மீட் பண்ண பொழுது உண்மையிலேயே நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன். அவங்களுக்கு வந்து ஒரு துளி கூட ஒரு ஏர் இல்லை, வேர் she comes from, அவங்க என்னெல்லாம் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க, இது எந்த ஒரு ஏருமே இல்லாமல் I felt like I truly had a friend in this industry. ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா நம்ம தொட்ட என்ன வேணா சொல்லலாம், நான் என்ன வேணா பேசலாம் அவங்கள்ட்ட, எல்லாத்தையும் அவங்க கேட்டுப்பாங்க. எதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணுமோ, அது பிடிக்கலன்னா கடந்து போயிடுவாங்க. நல்லதா ஏதாவது சொல்லணும்னா அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. She's always a friend was. அவங்க தான் முதல்ல எனக்கு சொன்னாங்க, நல்லா மியூசிக்லாம் பண்றீங்க, பார்த்தா கொஞ்சம் நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகணும்ல, நம்ம ஒர்க்கை வந்து நம்ம அப்பியரன்ஸ் ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அப்படின்ற அட்வைஸ் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதனால ஒரு மாதிரி இருந்தது. பட் அந்த அட்வைஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. She's always a very very personal friend, well wisher. நான் எப்போ வளர்ந்தாலும் எனக்கு சந்தோஷப்படுற ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவங்களோட திரும்ப அசோசியேட் ஆகிறதுக்கு. திரும்ப ஒரு போஸ்டர்ல என்னோட பேரும் அவங்க பேரும் ஒன்றா இருக்கிறது நான் பெருமையாக நினைக்கிறேன். It's just starting of a journey. நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண போறோம். I'm so so proud of what all you have endured, how much How much you have taken in and where you stand today, I'm so proud as a friend and a brother. So கடைசியாக அவங்க காவியா பற்றி பேசாமல் இருக்க முடியாது. நேற்று தான் அந்த கியூ நைட்டு அது ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று கொடுத்துட்டேன், மதன் ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் அந்த சீனை திரும்ப பார்த்தேன் நைட்டு, கண்ணெல்லாம் அப்படி என்னால் I couldn't take. அதுதான் வந்து one of the best written scenes நினைக்கிறேன் நானுமே. நான் தமிழ் சினிமா அப்படி ஒரு சீன் நான் பார்த்ததில்லை. அந்த சீனோட டெம்போவை டிசைட் பண்ணதே எனக்கு அவ்வளோ பெரிய ரொம்ப டேரிங்காக இருந்தது. ஏன்னா சில பேர் பேசும்போது பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் அப்படி ஒரு வார்த்தை விட்டுட்டு இன்னொரு வார்த்தை கேப் விட்டு பேசுவாங்க. ரொம்ப ஆளுமை இருக்கிறவங்க பாருங்க, அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் ரொம்ப ஆங்ஷியஸாக இருக்கிறவங்க, ஐயோ நமக்கு இவங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணிடணும், ஏன்னா சினிமா அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட்லெஸ்டாக படம் பார்க்குறாங்களே, ஐயோ போட்டுருங்க எல்லா பிளேட்ல போட்டுருங்க போட்டுருங்க போட்டுருங்க, பிளேட் ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ சாப்பிட்றது, எல்லாத்தையும் அளவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு, ஜனரஞ்சமான ஏரியாவில் இருக்கு, எல்லாருக்கும் டேரக்டருக்கும் ஒரு இடம் வேணாமா படத்துல? டேரக்டர்ஸோட இண்டஸ்ட்ரி தானே இது. இந்த மாதிரி ஆர்டிஸ்டை பில்ட் பண்ணது யாரு? நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்காருன்னா டேரக்டர் தானே காரணம். அவர் ஏதோ பார்த்துருப்பார்ல, ஓ இந்த கண்ணில் ஏதோ இருக்கு, இங்க ஒரு பவர் இருக்குப்பா அப்படின்னு ஒரு டேரக்டர் தான் சொல்றான். ஆனா இன்னைக்கு டேரக்டர்ஸ் என்னவா ஆக்கப்படுறாங்கன்னா எல்லா பொறுப்பையும் அவன் தலைமையில கொடுத்து, இல்லைங்க இது தூக்கு அதை தூக்கு இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா I know you written it for yourself. அந்த சீன் மட்டும் நீங்க தேட்டர்ல பாருங்க, ஒரு சீன் இருக்கு இன்வால்விங் காவ்யா அண்ட் அபி. அது தனக்காக ஒருத்தன் எழுதும், அதையும் கலைஞர் விட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா மானம் கிடையாது, மரியாதை கிடையாது, எல்லாத்தையும் விட்டுருக்கோம். நமக்கு இருக்கிற லாஸ்டா ஒன்னே ஒன்று உணர்ச்சி, அதை விடக்கூடாது. எப்பேற்பட்ட படைப்பா இருந்தாலும், எவ்வளவு கமர்ஷியல் படமா இருந்தாலும் நமக்கான விஷயம் அதில் இருக்கணும். ஒரு நிமிஷமா நமக்காக இருக்கணும், நம்ம படம் பாருங்க. ஸோ அதனால அதுதான் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன். ஏன்னா ஒரு டைரக்டரா உங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கும், எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, பெரிய பொருளாதார செலவு இருக்கு இந்த படத்துல அப்படி ஒரு. ஆனா அந்த சீனை நம்பி நான் இதை நிமிஷம் வைப்பேன் அப்படின்னு சொல்லி எழுதுனது எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்துச்சு. So it's first time I saw something and I'm so proud of you Madan. நிறைய பெருமையாக பேசிட்டேன். மணியா வணக்கம், ரொம்ப நாளாச்சு பார்த்து. அடுத்து அவரோட ஒரு படம் பண்ணுறேன், இப்போ வேலை போயிட்டு இருக்கு. ஹாய், சபை நாகரிகம் கருதி ஃபோனில் பேசுகிற மாதிரி இங்கே பேச முடியாது. எனவே வந்த எல்லாருக்கும் நன்றி. நான் ஒவ்வொரு வாட்டியும் தமிழ் மீடியாவை நம்பி தான் ஒரு சில விஷயங்களை ட்ரை பண்ணுறேன். காமன் பீப்புளுக்கான வாய்ஸ் எப்பயுமே இருக்கணும். நம்மள மாதிரி இருக்கிறவங்களுடைய உலகம் தான். அதாவது சினிமா அந்தந்த டெக்கேட்ல என்னவா இருக்குன்னா அந்தந்த காலத்தோட பிரதிபலிப்பாக தான் இருக்கணும். அது அப்படி இருந்தால் தான் நம்ம மாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணலாம். நமக்கு பிடிச்ச நம்ம செலிப்ரேட் பண்ண எல்லாருமே அந்தந்த காலகட்டத்துடைய இளைஞர்களையோ அந்தந்த காலகட்டங்களுடைய கதாபாத்திரங்களையோ பிரதிபலிச்சிருக்காங்க. அந்தந்த காலத்துடைய மனிதர்களுடைய மன ஓட்டம் என்ன அதை தான் பிரதிபலிச்சிருக்காங்க.
ஸோ அந்த விதத்தில் வித் லவ் படம் காதலை வெறும் ஒரு கமாடிட்டியாக மட்டும் பேசாம, காதல்ங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பிரபஞ்சத்துடைய எவ்வளோ பெரிய அதிர்வுன்ற லேயர் கூட அது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லும். இந்த படம் நீங்கள் சிரிப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. ஒரு கமர்ஷியல் படத்தில் என்னெல்லாம் வேணும் எல்லாம் சொல்லிட்டாங்க, நம்ம எல்லாம் டேக் it. ஆனால் அதை தாண்டி நீங்கள் உங்களோட எடுத்துட்டு போகிறதுக்கு உங்களோட மெமரி பாக்ஸில் சின்னதாக போட்டு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.
Thank you sir, thank you so much. So ஒவ்வொரு படத்துடைய ஃபங்க்ஷன்லையும் நீங்க பேசும்போது நீங்க எவ்வளவு இன்வால்வ்டா அந்த கதைக்குள்ள இருந்திருக்கீங்க. ஸோ அதில் இருக்க சின்ன சின்ன நுவான்சஸ் எல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ணி சம்மந்தப்பட்ட கிரியேட்டர்ஸ் கிட்டயும் ஆர்டிஸ்ட் கிட்டயும் சொல்றீங்கன்றது நாங்கள் ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருஷம் வித் லவோட ஓப்பன் பண்றீங்க அக்கௌண்ட். ஸோ அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, அது எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஸோ.